இப்போ வீட்டுல ரிஷப ராசி என்பது எந்த இடம் அப்படின்னா வாய் தான் நமக்கு ரிஷபம், முகம் தான் நமக்கு ரிஷபம். அப்போ முகம் அப்படின்றது, வாய் அப்படின்றது எந்த இடத்துல இருக்குன்னா தலைவாசல். இந்த வாய் வழியாகத்தான் நமக்கு நல்ல உணவுகள் எல்லாம் போகுது, நல்ல வார்த்தைகளை பேசுறோம். அப்போ வீட்டோடைய தலைவாசல் வழியாகத்தான் நம்ம நல்ல விஷயத்த எடுத்துட்டு வரோம். அப்போ அந்த தலைவாசலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த ரிஷபராசி செயல்படக்கூடிய பகுதி. அப்ப வீட்டுடைய தலைவாசல் என்பது என்ன?
என்ட்ரன்ஸ்.
ரிஷப ராசியினுடைய காரகத்துவம், அதுதான் என்ட்ரன்ஸ். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், அதை தான் திருமகளுடைய திருநிலை அப்படின்னு அதற்கு பேரு. அதுக்கு அடியில என்ன பண்ணுவாங்கன்னா நவரத்தினங்கள், தங்கம், வெள்ளி, நம் முன்னோர்கள் பயன்படுத்திய நகை, இது அத்தனையுமே கர்ப்பப்பேழை பெட்டி போன்று செய்து வைப்பது ஆதிகால வழக்கம். இன்னைக்கு யாருமே அந்த மாதிரி என்ன செய்யறது இல்லைன்னா பண்றது கிடையாது. அதை நம்ம வீட்டுல என்ன பண்ண போறோம்னா ஆக்டிவேட் செய்ய போகிறோம். அப்போ அந்த உருளியை நம்ம எங்க வைக்கணும்னா, ஒண்ணு எந்த திசை வீடாக இருந்தாலும் வீட்டுடைய வரவேற்பறையில வைக்கலாம், இல்லைன்னா வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில் வைக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். வீட்டுல எந்த பக்க திசையா இருந்தாலும் வீட்டுடைய வரவேற்பறையில வைக்கலாம், இல்லைன்னா வீட்டினுடைய வடகிழக்கு பகுதியில வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது அந்த வீட்டுல சுக்கிர காரகத்துவம் சுரந்து கொண்டே இருக்கும்.